ஒரு காலத்தில் ஒரு இளம் துறவி இருந்தார். அவர் எப்போதும் தனது வாழ்க்கையில் அதிருப்தி அடைந்தார். அவர் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் அவரால் அமைதியை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் தனது குருவிடம் சென்று, குருவே, நான் ஏன் மகிழ்ச்சியை அடைய முடியவில்லை என்று கேட்டார். குரு பதிலளித்தார், ஒரு பழமொழி உண்டு. ஒரு அன்பின் செயல் அனைத்து திசைகளிலும் வேர்களை விரிக்கிறது. மேலும் அந்த வேர்கள் புதிய மரங்களை உருவாக்குகின்றன. நாளை யாருக்காவது ஒரு நல்ல காரியத்தை செய்யுங்கள் என்றார். அடுத்த நாள் துறவி ஊருக்குச் சென்று ஒரு ஏழை வயதான பெண் தனது கனமான கூடையை எடுத்துச் செல்ல போராடுவதைக் கண்டார். அவர் அவளுக்கு உதவ முன் வந்தார். அவள் நன்றியுடன் ஏற்றுக்கொண்டாள். அவர்கள் ஒன்றாக நடந்து செல்லும் போது அவள் வாழ்க்கையிலிருந்து கதைகளை பகிர்ந்து கொண்டாள். துறவி தனது இதயத்தில் முன்னர் எப்போதும் இல்லாத ஒரு அரவணைப்பை உணர்ந்தார். அன்று மாலை துறவி தனது குருவிடம் திரும்பி தனது அனுபவத்தை பற்றி அவரிடம் கூறினார். குரு புன்னகைத்து, மகிழ்ச்சி அதை நாமே தேடுவதில் அல்ல, ஆனால் அதை மற்றவர்களுக்கு கொடுப்பதில் உள்ளது. நீங்கள் கொடுக்கும்போது நீங்களும் பெறுவீர்கள். அந்த நாள் முதல் துறவி மற்றவர்களுக்கு உதவுவதை தனது பணியாக மாற்றினார். மேலும் அவர் தேடிக்கொண்டிருந்த அமைதியையும் மகிழ்ச்சியையும் கண்டார்.